Praise the Lord. கர்த்தருடைய பிள்ளைகளை நல்லா இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த Heavenly Voice மூலியமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் நீங்கள் Heavenly Voice பார்த்து பெற்றுக்கொள்ளுகிற ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தருடைய ஆவியானவர் செய்வார். இந்த நாளில் கர்த்தருடைய சமத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் 125:1 சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் இருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்களாம். பின்னாடி பாருங்க, ஒரு மலை இருக்கிறது. அது எவ்வளோ பெரிய உயரமாக இருக்கிறது பாருங்க. அதை யாரும் அசைக்க முடியுமா? அதை யாராவது தகர்த்து போட முடியுமா? அல்லது தகர்த்து போட்டாலும் அது எவ்வளோ பெரிய கஷ்டம். அப்படிதாங்க கர்த்தருடைய பிள்ளைகள், ஆண்டவரை நம்புகிறவர்கள் சீயோன் பர்வதத்தை போல என்றென்றைக்கும் அசையாமல் இருப்பார்கள். இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரை நம்புங்க, கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க, அவர் மேல் நம்பிக்கை வைங்க. என்றென்றைக்கும் அசையாமல் இருக்கிற சீயோன் பர்வதத்தை போல கர்த்தர் வாழும்படி உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வார். ஆகினால் ஆண்டவருடைய பிள்ளைகளே, அதான் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். அவரை நம்புங்க, கர்த்தரோடு கூட நிலைத்திருங்க. என்றென்றைக்கும் அசைக்கப்படாத ஒரு விசுவாச வாழ்க்கை, ஒரு ஜெப வாழ்க்கை, ஒரு அக்கினியான வாழ்க்கை, கர்த்தருக்கு வைராக்கியமான ஒரு வாழ்க்கை வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்து முடிப்பார். ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்துல? தகப்பனே, நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நம்புகிறோம் ஆண்டவரே. உம்மை நம்புகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் நிலைத்திருக்க செய்கிறவர் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை நிலைத்திருக்கட்டும். அசைக்கப்படாத ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை, கர்த்தரோடு கூட கட்டப்படுகிற ஒரு வாழ்க்கை இந்த பிள்ளைகள் வாழ கர்த்தர் உதவி செய்யும். எல்லா சத்ருவின் கிரியைகளை அழித்து போடும். ஹல்லேலூயா. ரகாலாமா துடாந்தாலாமா ரியாத்தாலாபாசியா. ஜெயம் உண்டாகட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து வழி நடத்தும். உங்க நாமம் மையப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.